இப்படி ஏகப்பட்ட மூடநம்பிக்கைகளை இஸ்லாமிய சமூகத்திலே பார்க்கலாம். சில நேரம் சொல்லுவாங்க, இரவைக்கு தலைவாரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முடி இரவைக்கு முடிவாரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முடிவாரினா வீட்டுக்கு முசீபத்தாம். அன்பாண்டவர்களே, மனுஷன் நியதி என்ன தெரியுமா? எப்ப ஒரு மனிதனுடைய தலை குழம்பி இருக்கோ, முடி எப்ப குழம்பி இருக்கோ அப்ப வாரணும். நீங்க ராவ் 12 மணிக்கு எங்க போக போறீங்க? கொழும்புக்கு ஒரு பயணம் போக போறீங்க. இப்ப நீங்க மூஞ்ச கழுகி சவுக்காரம் போட்டு உடம்ப கழுகி அயம் பண்ணின உடுப்ப உடுத்து தலைய வாராம போவீங்களா? இல்ல, தலைய வாரிக்கிட்டு தான் போகணும். அப்படித்தானே? உங்களோட பொஞ்சாதி 4 மணிக்கு கிளினிக்கு போகணும். எலும்பின முகத்தோட தலைய வாராம போறதா? இல்ல, இரவையில தலை வாரித்தான் ஆகணும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எந்த மார்க்கம் சொன்னது இரவையில் தலைவாரினால் முசீபத் என்று யாரு சொன்ன? ஒரு காலம் இருந்துச்சுங்க, இந்த விளக்கு வசதிகள் இல்லாத காலம், கரண்ட் வசதிகள் இல்லாத காலம். ராவையில தலைவாரினா பேன் பறக்க ஆரம்பிக்கும். பேன் பறந்து போய் இன்னொருத்தர் தலையில குடிகொள்ளும். அதனால அன்றைய மூதாதையர்கள் சொன்னாங்க, இருட்டுல தலைவாராதேன்ற காரணம் ஒன்று இருக்கு. இன்றைக்கு லைட் இருக்கு, வெளிச்சம் இருக்கு, பேன் சீப்பு இருக்கு, நல்ல சீப்புகள் இருக்கு. வாரு, தேவைப்பட்ட நேரம் வாரிப்பாரு. நகம் வெட்டுறது, இரவையில நகம் வெட்டினா முசீபத்து. யாருங்க சொல்லி தந்தது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நகம் வெட்டுறது ஒரு மூமினுடைய இயல்பான பண்புல உள்ளது என்று சொன்னாங்க. பகல் நேரத்தில் வெட்டுறது நல்லம், பகல் நேரத்தில் வெட்ட மறந்துட்டு நாளைக்கு காலையில பயணம் போகணும், இரவு 8 மணிக்கு தான் பார்க்கிறோம், நகமெல்லாம் வளர்ந்துருக்கு, வெட்டாம அப்படியே போறதா? வெட்டிட்டு தான் போகணும். ஒரு காலம் இருந்தது, விளக்கு வசதிகள் இல்லாத காலம், இருட்டடைஞ்சி போயிருந்த காலம். அந்த காலத்துல சொன்னாங்க, இருட்டுல நகம் வெட்டாதே, சதையும் சேர்ந்து வெட்டிப்படும்டாங்க. காரணத்தோட வந்த ஒண்ட காரணம் இல்லாம முடிச்சு போடுறது மூட நம்பிக்கை. இரவையில வீடு கூட்டினா முசீபத்தாம். அன்பார்ந்தவர்களே, மௌலவிமாறு பேசுறாங்க, மார்க்கத்தின் பெயரால் ஏமாத்துறாங்க. ரசூலுல்லாஹ் எங்கேயாவது சொன்னாங்களா இரவையில வீடு கூட்டினா முசீபத்துண்டு? அட, வீட்டுக்கு எப்ப ஊத்த விழுவுதோ அப்பதான் கூட்டணும். இந்த பயான் நடந்துகிட்டு இருந்துச்சு, பூச்சி விழுந்துச்சு, மௌலவி எழுப்பி கூட்டினார், முசீபத்தா பள்ளிக்கு? யாருங்க சொன்னது இது? அன்பார்ந்தவர்களே, எப்ப ஊத்த விளங்குதோ அப்பதான் கூட்டணும், அப்பதான் சுத்தம் பண்ணணும். இதுதான் இஸ்லாம் சொல்றது. அது அல்லாம இரவையில கூட்டினா முசீபத்துன்னு சொல்லல. ஒரு காலம் இருந்தது, அறிவுபூர்வமாக சொன்னாங்க. என்ன? இருட்டுல ஊட்ட கூட்டினா வெளிச்சம் வந்த பிறகு பார்த்தா ஊத்த அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் உடுபட்டு இருக்கும். அதனால சொன்னாங்க, இரவையில ஊடு கூட்டுறதுல பிரயோஜனம் இல்லப்பாண்டாங்க. எங்கடவன் அதை கொண்டு வந்து முசீபத்தோட ஜாயின் பண்ணி இரவையில ஊடு கூட்டினா முசீபத்துன்னு முடிவெடுதான். இது காரண காரியம் இல்லாமல் ஒன்றை கொண்டு போய் ஜாயிண்ட் பண்ணுகிற மூட நம்பிக்கை. கவலை என்ன தெரியுமா? மூட நம்பிக்கையில ஊறி போறதுல பிரச்சனை, அதற்கு இஸ்லாமிய மார்க் வாங்கி கொடுக்கிறது தான் பிரச்சனை. எனவே சகோதரர்களே, இஸ்லாத்தில் இல்லாத மூட நம்பிக்கைகளை இஸ்லாத்தின் பெயரால் அரங்கேற்றி நானும் நீங்களும் வடிகட்டு போய்விட.